Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to casual home vlogs. வருஷம் வருஷம் பசங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாலே பொருள்காட்சி வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அல்அமீன் ஸ்கூலில் வந்து வருஷம் வருஷம் எப்போதுமே போடுவாங்க, எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த தடவை என்ன மாதிரி போட்டிருக்காங்க, எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு உள்ளே போகிறதுக்கு என்ட்ரி ஃபீஸ் வந்து 60 ருபீஸ். ஸோ ஒரு பர்சனுக்கு வந்து 60 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. 4 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்குமே உண்டு. ஸோ 4 வயசுக்கு கீழே உள்ள பசங்களுக்கு மட்டும் ஃப்ரீ. இந்த தடவை தீம் வந்து கொஞ்சம் சிம்பிளாக தான் இருந்துச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. இந்த தடவை வந்து என்ன தீமில் போட்டிருந்தாங்கன்னா பட்டாம்பூச்சிகளின் அட்டகாசங்கள்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. பட் ஆனால் என்ட்ரன்ஸில் வந்து ஏதாவது இந்த பட்டர்ஃப்ளை இந்த மாதிரி வச்சுருந்துருக்கலாம், அதை மாதிரி எதுவுமே வைக்கலை. சரி, ஓகே, உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது எப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னா ஏப்ரல் 12 அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் போனது வந்து 13, அடுத்த நாளே வந்து போயிருந்தோம். அல்அமீன் ஸ்கூல் என்ட்ரன்ஸ் இருக்கு இல்லையா, அது வழியாக தான் நம்ம போகணும். உள்ள பார்க்கிங்க்கெலாம் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. பைக்கு வந்து 10 ருபீஸ், ஆட்டோ காருக்கெலாம் வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு எனக்கு சரியாக தெரியலை. இப்போ வந்து உள்ள வந்து நம்ம என்ட்ரு ஆயாச்சு. உள்ள வந்து சூப்பராகவே வந்து செட் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து பட்டர்ஃப்ளை மட்டும் இல்லாமல் எல்லா வகையான பூச்சியுமே வந்து இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து சும்மா அப்படியே வந்து நிற்க வைக்காமல் அழகாக வந்து இந்த மாதிரி வந்து பட்டர்ஃப்ளை பறக்கிற மாதிரியும் அந்த பூச்சிகள் வந்து பறக்கிற மாதிரியும் வந்து செட் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்பவே அழகாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கு அப்படியே ரியலிஸ்டிக்காகவும் இருந்துச்சு. பசங்கள்லாம் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. அதே மாதிரி வந்து எல்லாருமே வந்து அங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அதேமாதிரி உட்கார்றதுக்கும் வந்து இடம் வச்சுருக்காங்க. ஸோ இந்த இடத்தெல்லாம் வந்து நம்ம பார்த்து முடிச்சதுக்கப்புறமா தான் உள்ள exhibition உள்ள வந்து போகிற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதனால வேலை வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த இடம்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து முடிச்சுட்டாங்க. பட் exhibition உள்ள வந்து வேலை இன்னும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த லைட் செட்டிங்லாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஒரு வழியாக வந்து அந்த இடத்த முடிச்சுட்டு நம்ம வந்து உள்ள என்ட்ராயாச்சு. எப்போதுமே வந்து பொருள்காட்சி ஆரம்பித்த உடனேலாம் போனோம்னா இந்த மாதிரி தான் இருக்கும். கடைகள்லாம் வந்து அப்போ தான் செட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரு சில கடைகள் தான் வந்து வந்திருக்கும். ஸோ அதே மாதிரியே தான் இப்பயும் இருந்துச்சு. நீங்கள் போகிற மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா மிடில் போங்க, அப்போ தான் வந்து எல்லா கடைகளுமே வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி பஞ்சு மிட்டாய் கடைகள்லாம் வந்து அப்படியே தான் இருந்துச்சு. எதுவுமே வந்து அதில் வந்து சேல் பண்ணலை. உங்களுக்கு வந்து கடைகள் வந்து அந்த அளவுக்கு பிடிக்காது, தொட்டி ஆடுறதுக்கு என்ஜாய்மெண்ட்காக தான் போகிறீங்கன்னா கண்டிப்பாக இப்போ வந்து போகலாம். உள்ள வந்து தொட்டிலாம் வந்து எல்லாமே வந்து ஆக்டிவாக தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒரு பெரிய ஷாப் வந்து இருந்துச்சு. இது வந்து 10 ருபீஸ் ஷாப் கிடையாது. 10 ருபீஸ், 15 ருபீஸ், 20 ருபீஸ் அதே மாதிரி எல்லா வகையான இதுவுமே வந்து வச்சுருந்தாங்க கலந்து. ஸோ இதெல்லாம் வந்து 10 ருபீஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அடுத்தது உள்ளது வந்து 15 ருபீஸ். இதே மாதிரி வந்து ரேஞ்ச் வைஸ் வந்து மாறிக்கிட்டே இருந்துச்சு. சும்மா அப்படியே வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். நாங்கள் போனப்போ வந்து இந்த 10 ருபீஸ் ஷாப்லாம் வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து அதிகமாக ஓப்பன் பண்ணலை. அப்போ தான் வந்து செட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் அதிகமான கடைகள் வந்து போடவே இல்லை.
ஸோ அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் கடைகள் வந்து இருந்துச்சு. அங்கே மட்டும் வந்து பார்த்துட்டு அப்படியே வந்து போகலான்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து கார்டனிங்க்கு யூஸ் பண்ணுறது. நம்ம வந்து மண் அள்ளி வந்து இதில் போடுவோம் இல்லையா பாட்டில், ஸோ அதுக்கு உள்ளது. இதெல்லாம் வந்து 50 ருபீஸ் வந்து போட்டிருந்தாங்க. இந்த ஒரு பேஸ்கெட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது வந்து 170 ருபீஸ் போட்டிருந்தாங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் வந்து எப்போதும் போல் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் தான் வந்து வச்சுருந்தாங்க. சீப்பு, அதுக்கப்புறம் இதே ஷாப்பில் வந்து நைட்டி, அதுக்கப்புறம் வந்து டாப்ஸ்லாம் கூட வச்சுருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து கவர் பண்ணேன். பட் கலெக்ஷன் வந்து கம்மியாக வச்சுருந்தாங்க. இருந்தாலுமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து உங்கள்கிட்ட காட்டலாமேன்னு சொல்லிட்டு. இந்த ஒரு டாப்ஸ்லாம் வந்து நல்ல ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் இருந்துச்சு. 450, 500 இந்த ரேஞ்சில் தான் வந்து இருந்தது.
அதுக்கப்புறமா இப்போ trending இல் வந்து 1/4 ஸ்லீவில் வந்து நைட்டிலாம் வந்து இருக்குது இல்லையா, ஸோ அதுவுமே வந்து வச்சுருந்தாங்க. அதில் வந்து அந்தளவுக்கு கலெக்ஷன் இல்லை, 2-3 நைட்டி இருந்துச்சு. ஆனால் அதுவுமே வந்து நல்லா இருந்துச்சு. நல்லா எம்ப்ராய்டரி ஒர்க்லாம் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அது வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். ப்ளூ கலர் ஒன்று, பிங்க் கலர் ஒன்று இருந்துச்சு. ஸோ நான் இப்போ காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த நைட்டி தான் பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுமாதிரி ரேட்டுமே வந்து 350 சம்திங் தான் சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் வந்து XXL அது. ஸோ அதனால் எனக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு நான் அது வந்து வாங்கலை. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு லாங் மேக்ஸி சூப்பராகவே இருந்துச்சு கலெக்ஷன்லாம். ஆனால் கம்மியாக தான் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து அந்த சாட்டின் கிளாத்தில் நைட்டி வரும் இல்லையா, அந்த கிளாத்து. இது மட்டும் இல்லாமல் ஜென்ஸ்க்குள்ள டிஷர்ட்டு, ஃபேண்ட்டு இது எல்லாமே வச்சுருந்தாங்க. அதே மாதிரி பலாசோ ஃபேண்ட்டு, அதுக்கப்புறம் லெக்கின்ஸ் இதெல்லாம் கூட வச்சுருந்தாங்க. ஸோ அதையுமே அப்படியே வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப இதுவுமே வந்து அதே ஷாப் தான். ஸோ அங்கே வந்து இந்த மாதிரி வந்து அழகழகாக வந்து பெருசுலேருந்து சின்னது வரைக்கும் இந்த மாதிரி உப்பு கொட்டி வைப்போம் பார்த்தீங்களா, அந்த ஜாடி வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதோட ப்ரைஸ் வந்து அப்படியே நான் காட்டிக்கிட்டே வரேன் பாருங்கள். ஸோ பரவாயில்ல, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ப்ரைஸுமே ரீசனபிளாக தான் தெரிஞ்சிச்சு. ஸோ இதை விடவுமே குட்டியான ஜாடிலாம் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம ஊருக்கெல்லாம் வந்து போட்டு வைப்போம் இல்லையா, அதுக்காக உள்ளது. ஸோ நாங்கள் போனது வந்து செகண்ட் டே. அந்த டேவுமே வந்து ஓரளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. பட் ஆனால் நீங்கள் மிடில்லலாம் போனீங்கன்னா சரியான கூட்டமாக இருக்கும். ஏன்னா போன வருஷம் வந்து போனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரைடுக்கெலாம் வந்து கிட்டத்தட்ட வந்து டிக்கெட் எடுத்துமே வந்து 1 hour wait பண்ணி அதுக்கப்புறம் போக முடியாமலாம் நாங்கள் வந்து வந்தோம். ஸோ அதனால தான் வந்து இந்த தடவை வந்து ஃபஸ்ட்டே வந்து போயிடலான்னு சொல்லிட்டு போயாச்சு. ஸோ கூட்டமுமே வந்து கம்மியாக இருக்கும் இல்லையா, அதுக்காக. ஆனால் இப்போ போனீங்கன்னா கடைகள் வந்து கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் வந்து கடைகள் பார்க்க ஆசைப்படுவீங்க, அதிகமாக இப்போ ஜாமான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ போகாதீங்க. ஒரு 1 வீக் கழித்து போங்க. எல்லா கடைகளுமே வந்து வந்துடும். ஏன்னா செட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. பட் ஆனால் நீங்கள் வந்து ரைடு மட்டும்தான் போக ஆசைப்படுவீங்கன்னா கண்டிப்பாக இப்போ வந்து போகலாம். ஏன்னா க்ரௌடுமே வந்து அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் இருக்குது, கொஞ்சம் வந்து கியூவில் நின்று போகிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து ரொம்ப இல்லை, ரொம்ப நேரம் வந்து நம்ம நிற்கிற மாதிரி இல்லை. ஆனால் மிடில் லாஸ்ட்லலாம் நீங்கள் போனீங்கன்னா நல்ல ஒரு க்ரௌடு வந்துடும். ஸோ பசங்கள்லாம் அழைச்சிட்டு போகிறோன்னா நம்ம வந்து ஃப்ரீயாகவும் போக முடியாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் போக ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பாக இப்போ வந்து நீங்கள் போகலாம். ஸோ ஆஸ் யூஷுவல் வந்து கிளிப் கலெக்ஷன்லாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.
ஸோ ஒவ்வொரு கிளிப்பும் ஒவ்வொரு ரேஞ்சில் இருந்துச்சு. 70, 150 இந்த மாதிரி. இந்த ஒரு ஜிமிக்கி கலெக்ஷன்லாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ப்ரைஸ் வந்து 110 ருபீஸ். ஸோ அங்கே வந்து தேவையான பொருட்கள்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு அந்த ஷாப்பை விட்டு வெளியில் வந்தோம். இந்த ஒரு க்யூட்டான ஒரு குட்டி ஸ்டூல் வந்து பார்த்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. பட் ப்ரைஸ் வந்து நான் கேட்காம வந்துட்டேன். டைனிங் டேபிள்லலாம் வந்து வச்சா அழகாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தது. இது நம்ம வந்து உட்காரலாம் முடியாது, உடஞ்சி போயிடும். ஸோ அப்படியே நம்ம வந்து இந்த கடைகள்லாம் கடந்து போகும்போதே நமக்கு வந்து இந்த ராட்டினம் வந்து தெரியுது பாருங்கள், பெரிய ராட்டினம் பாருங்கள். அப்படியே வந்து காலியாக தான் இருக்குது எல்லா கடையுமே. இந்த ஒரு பெரிய பெரிய கடைகள்லாம் வந்து அப்படியே வந்து எதுவுமே செட் பண்ணவும் வந்து ஜாமான்லாம் வரவே இல்லை, அந்த மாதிரி தான் இருந்தது. ஒரு சில கடை தான் வந்து ஜாமான்லாம் இறக்கி செட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே போயிட்டு இருந்தோம் காலியான கடைகளை. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் கூட்டமும் அந்த அளவுக்கு இல்லை பாருங்கள். அதனால் ரொம்பவே வசதியாக இருந்தது. அதனால தான் ஃபஸ்ட்டே வந்து போயாச்சு. இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே இந்த exhibition போன ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணியிருக்கேன். முன்னாடிலாம் வந்து அல்அமீன் ஸ்கூலில் வந்து இந்த பஸ் ஸ்டாண்ட் சைடு பின்பக்கம் தான் வந்து exhibition வந்து போடுவாங்க. இப்போது ஒரு 2-3 வருஷமாக வந்து என்ட்ரன்ஸில் தான் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதையுமே வந்து நான் சொல்லிக்கிறேன் தெரியாதவங்களுக்காக. ஸோ அந்த ஷாப்லாம் பார்த்து முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு என்ட்ரான உடனே இந்த ஒரு பானிபூரி ஷாப் தான் வந்து இருந்தது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இதெல்லாம் வந்து உட்காரவே வந்து இடம் இருக்காது, அந்த அளவுக்கு க்ரௌடு இருக்கும். இப்போ வந்து அப்படியே காலியாக தான் இருந்தது. ஸோ நல்லா வசதியாகவும் இருந்துச்சு அப்பப்போ கால் வலிக்கிறப்ப உட்கார்றதுக்கும். அங்கேயுமே வந்து அந்த சைடுமே வந்து கீழே உட்கார்ற மாதிரிலாம் வந்து இடம் வந்து வச்சுருந்தாங்க. அங்கேயுமே வந்து நம்ம உட்காந்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள் ரைட்லாம் வந்து என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே காமிச்சிருக்கேன், பார்த்துக்கிட்டே வாங்க. ஸோ நாங்கள் வந்து 5:30 போல் வந்து என்ட்ராயிருந்தோம். அப்போது வந்து க்ரௌடு இல்லாத மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க ஆட்கள். எல்லா ரைடுமே வந்து இருந்தது. சின்ன பசங்களுக்கு உள்ளது வந்து அதிகமாகவே இருந்தது. அதுக்கப்புறமா வந்து இந்த ஒரு போட் தொட்டி, இந்த பலூன் மேலே வந்து ஏறி குதிப்பாங்க பார்த்தீங்களா, அதுவுமே இருந்தது. என்ட்ரி டிக்கெட் வந்து ஒரு 40 இல்லை 50 ருபீஸ் வந்து வச்சுருக்கலாம். பட் ஆனால் வந்து 60 ருபீஸ் வச்சுருக்காங்க. இது வந்து எனக்கு அதிகமாக தெரிஞ்சிச்சு. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதேமாதிரி ரைடுமே வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு உள்ளதெல்லாம் வந்து 40, 50 இந்த ரேஞ்சில் இருந்துச்சு. பெரியவங்களுக்கு உள்ளதெல்லாம் 60, 70 இந்த ரேஞ்சு. அதுக்கப்புறமா நம்ம பொருள்காட்சி போனாலே முக்கியமாக வாங்குறது வந்து இந்த ஒரு அப்பளம் தான், டெல்லி அப்பளம். அதுக்கப்புறமா வந்து மிளகாய் பஜ்ஜி. இந்த டெல்லி அப்பளம் வந்து எப்பயோ வந்து 50 ருபீஸ் ஆயிடுச்சு. இப்பயுமே வந்து அது மட்டும் அப்படியே வச்சுருக்காங்க. எப்போ வந்து 60 ருபீஸ் 100 ருபீஸ் வந்து ஆக போதோ தெரியலை. அப்படிலாம் ஆச்சுன்னா வீட்டிலே 10 ரூபாய்க்கு அப்பளத்தை வாங்கி பொரிச்சு தின்னுக்க வேண்டியதுதான். ஏன்னா இதுவே வந்து ஒரு அப்பளத்துக்கு 50 ருபீஸ் வந்து ஜாஸ்தி தான். ஸோ அதுக்கப்புறமா அங்கே வந்து டீ காஃபி கடையுமே வந்து இருந்தது. டீலாம் வந்து ரீசனபிளாக தான் இருந்துச்சு, 10 ருபீஸ் தான். ஸோ நாங்கள் வந்து காஃபி வாங்கலை. ஸோ அதனால் அது வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு தெரியலை. டீலாம் வந்து 20 ருபீஸ் 30 ருபீஸாக இருக்குமோன்னு சொல்லிட்டு தான் நினச்சிக்கிட்டே போனோம். பட் ஆனால் வந்து டீ மட்டும் 10 ருபீஸ் வச்சுருக்காங்க. அதனால் சின்ன கப் தான், ஆனால் வந்து டேஸ்ட் நல்லா இருந்தது.
ஸோ அதையுமே வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஐஸ்கிரீம் கடை, இந்த ஒரே ஒரு ஐஸ்கிரீம் கடை தான் வந்து இருந்தது. ரேட் வந்து அதிகம் தான், என்ன பண்ணுறது, ஆசைக்காக வந்து வாங்கி சாப்பிட்டாச்சு. ஐஸ்கிரீமோட ரேட் வந்து 40 rupees, 50 rupees, 60 rupees இந்த ரேஞ்சில் வந்து இருந்தது. ஸோ அந்த ஒரு பிஸ்கெட் கோனில் வந்து ஒரே ஒரு ஸ்கூப் வந்து ஐஸ்கிரீம் வச்சு கொடுக்குறாங்க. அது டேஸ்ட்டுமே அந்த அளவு வந்து எனக்கெலாம் பிடிக்கலை. அது வந்து 40 ருபீஸ். exhibition உள்ள ஆஸ் யூஷுவல் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், எப்போதுமே ரேட் வந்து கூட தான் இருக்கும். ஸோ அப்படியே வந்து உங்களுக்கு ரைடெல்லாம் அப்படியே காமிச்சிக்கிட்டே இருக்கேன். இந்த ஒரு ரைடு வந்து இருந்தது, எல்லாருமே கத்திக்கிட்டே வந்து ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த ஒரு கப் தொட்டி, இதில் வந்து அந்த அளவுக்கு வந்து ஆட்கள் வந்து போகலை. எப்போதுமே மாசாக இருக்கிறது வந்து இந்த ஒரு போட் தொட்டியும் அதுக்கப்புறமா ராட்டினம் தான். ராட்டினம் வந்து லாஸ்ட்டில் இருந்துச்சு, அதை நான் காட்டுறேன் பாருங்கள். அதோட ப்ரைஸுமே சொல்கிறேன், ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. ஸோ அதுக்கப்புறமா ஐஸ்கிரீமும் சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்பவும் வந்து ரைட் போகலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. எப்போதுமே கெத்தாக இருக்கிறது வந்து இந்த ஒரு போட் தொட்டி தான். ஸோ அதில் மட்டும் எப்போதுமே கத்திக்கிட்டே வந்து போயிட்டே இருப்பாங்க ஆட்கள். இந்த ஒரு போட் ரைடு வந்து நாங்கள் வந்து பார்க்கவே இல்லை. இந்த போட் தொட்டிக்கு பக்கத்தில் இருந்திருக்கு போல். அது வந்து கொஞ்சம் மறைவாக இருந்ததுனால எங்களுக்கு வந்து தெரியலை. அதுக்கப்புறம் ஃபைனலாக தான் பார்த்தோம். இதில் வந்து பசங்க வந்து நிறையா க்யூவில் நின்றுக்கிட்டே இருந்தாங்க. இது வந்து நல்லாயிருக்கும் இல்லையா, ஏன்னா வந்து பசங்களே வந்து ஓட்டுறது மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து என்ன சார்ஜ் பண்ணாங்கன்னா 60 ருபீஸ். இந்த ட்ரெயின்லாம் இருக்கு இல்லையா, இதுக்கெலாம் வந்து 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. ராட்டினத்தில் போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவ்வளோன்னு சொல்லிட்டு நான் இப்பயே சொல்லிடுறேன். 100 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணாங்க. பட் ஆனால் அதில் வந்து அந்தளவுக்கு க்ரௌடு இல்லை. ஆனால் வந்து ஒரு சில பேர் ஒரு 3-4 இதில் வந்து இருக்கிற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி வந்து போயிட்டுருக்காங்க. ஸோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். போட் தொட்டியில் உள்ள சவுண்ட் மட்டும் உங்களுக்கு வந்து போட்டு காமிச்சிருப்பேன். அவ்வளோ வந்து கத்திக்கிட்டே வந்து என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது ரெண்டு டீயும் குடிச்சிட்டு ஃபைனலாக வந்து வெளியில் வந்து கிளம்பியாச்சு. ஸோ நாங்கள் வந்து நைட்டு 8:30க்கு வந்து வெளியில் வந்துட்டோம். ஏப்ரல் 12 வந்து ஸ்டார்ட் ஆகுச்சு. எப்போ வந்து முடியும்லாம் சொல்லிட்டு எனக்கு சரியாக தெரியலை. டைமிங் வந்து ஈவினிங் 4 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி நைட் வந்து 10 மணி வரைக்கும் இருக்கும். 4 to 10. So அதுக்கப்புறம் வந்து வர்றப்ப திரும்ப ரிட்டர்ன் வரப்போ வந்து இந்த ஒரு 10 ரூபா ஷாப் வந்து போட்டிருந்தாங்க. நாங்கள் போனப்போ இல்லை, வர்றப்ப இருந்துச்சு. எது எடுத்தாலும் 10 ரூபான்னு சொல்லிட்டு போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு ஷாப். ஸோ அதில் வந்து சும்மா கிளிப்ஸு, அதுக்கப்புறம் வந்து கீ செயின்லாம் இருந்துச்சு. ஸோ அதுவுமே வந்து வாங்கிக்கிட்டு அதோட வந்து நாங்கள் வெளியில் வந்துட்டோம். ஸோ அப்படியே வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து வர வழியில் ஸ்வீட் கார்னுமே வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதுவுமே வந்து நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. நல்லா சுட சுட நல்லா கம கமன்னு வாசமாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து இடையில இடையில அந்த ஷாப்க்கு இடையில இடையில வந்து வச்சுருக்காங்க. இந்த பஞ்சு மிட்டாய் ஷாப் வந்து இன்னும் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்காங்க.
உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் கூட்டம் கம்மியாக இருந்ததுனால நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ இது வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரானோம் பார்த்தீங்களா, அந்த வழி அந்த பூச்சிகள்லாம் வந்து இருந்துச்சுல்ல அந்த வழி. இது வந்து என்ட்ராகிற வழி. அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே வந்து வெளியில் போகிற வழி இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஒரு ஷாப் இருந்துச்சு. ஸோ அப்படியே உங்கள்கிட்ட காட்டலாமேன்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். இதுலலாம் வந்து கிளிப்பு தான் வந்து அதிகமாக இருந்துச்சு. பட் ஆனால் வந்து ரேட் வந்து ரொம்பவே அதிகமாக இருந்தது. இது வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே இந்த ஷாப் வந்து இருக்குது. ஸோ அப்படியே வந்து நம்ம வெளியில் வந்தாச்சு. அவ்வளோதான், நம்ம ஃபைனலாக வந்து வெளியில் வந்தாச்சு. இந்த வீடியோவில் வந்து நான் ஃபுல்லாகவே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே வந்து சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் போகிறீங்கன்னா. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ பாட்டுமே வந்து போட்டிருந்தாங்க, அது சொல்ல மறந்துட்டேன். முஸ்லீம் பாட்டு தான் வந்து போட்டிருந்தாங்க நாங்கள் போயிருந்தப்ப. ஸோ அதையுமே வந்து காமிச்சிருக்க பாருங்கள். ஃபைனலாக வந்து வெளியில் வந்தாச்சு. ஸோ இங்கே வந்து கார் பார்க்கிங், அதுக்கப்புறம் வந்து பைக் பார்க்கிங் எல்லாமே வந்து இங்கேயே இருக்குது. சரி ஓகே, நைட் வந்து 8:30 போல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து சாப்பிட்டுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு இங்கே பக்கத்துலேயே வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஸோ அங்கே வந்து போகலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். எப்பவும் போல் இந்த எக்ஸிபிஷனை பற்றி சொல்லணும்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. எப்போதுமே வந்து நமக்கு எக்ஸிபிஷன்னா ரொம்பவே பிடிக்கும். அதேமாதிரி இந்த தடவையுமே வந்து ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் என்ட்ரன்ஸ் மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் கிராண்டாக இல்லாத மாதிரி தெரிஞ்சிச்சு. எப்போதுமே வந்து நல்லா இருக்கும். பட் இந்த தடவை எனக்கு வந்து சிம்பிளாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து போயிட்டு வந்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஷாப்லாம் வந்து எல்லா கடையுமே வந்து ஓப்பன் ஆகிடுச்சா, நீங்கள் எந்தெந்த கடைலாம் வந்து ஷாப் பண்ணீங்க, அதே மாதிரி ரைடு எங்கெல்லாம் போனீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்து என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு ஹோட்டலுக்கு தான் போயிருந்தோம், கிருஷ்ணா பவன் சொல்லிட்டு. அங்கே அலமீனுக்கு பக்கத்துலேயே ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஏற்றாப்புலேயே இருக்குது. ஸோ அங்கேயுமே வந்து கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது. ஸோ ஃபைனலாக வந்து அங்கேயே வந்து போயாச்சு. ஸோ இது வந்து ஒரு வெஜ் ரெஸ்டாரண்ட் தான். இங்கே வந்து ரோஸ்ட்டு, பூரி, பரோட்டா, இட்லி இந்த மாதிரி வந்து சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. எப்போதும் போல் வந்து கீ ரோஸ்ட்டே வந்து ஆர்டர் பண்ணியாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு அப்படியே போயாச்சு. இந்த வீடியோ லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் கிளிம்ஸும் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பொருள்காட்சியில் எடுத்தது தான். அந்த பூச்சிகள்லாம் வந்து நல்லா அப்படியே ரியலிஸ்டிக்காக வந்து ஆக்ட் பண்ணுற மாதிரி உள்ளது. ஸோ அதையுமே வந்து பாருங்கள். ஸோ இந்த exhibition வந்து எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு திரும்பவும் சொல்லிடுறேன் தெரியாதவங்களுக்காக. kumbakonam அல்அமீன் ஸ்கூலில். வழக்கம் போல் பொருள்காட்சி வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு போய் என்ஜாய் பண்ணலாம். ஸோ பசங்களுக்கு வெக்கேஷனுமே வந்து விட்டாச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து அழைச்சிட்டு போயிட்டு வரலாம். ரொம்பவே நல்லா இருந்தது. பசங்களுமே வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் Casual home Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவை சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.